நித்திரவிளை அருகே தாயை குழிக்குள் தள்ளிக் கொல்ல முயன்ற மகன். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே ஆலங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் வள்ளியம்மா, வயது எழுபத்தி மூன்று. இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்களுக்கிடையே சொத்து தகராறு இருந்து வந்தது. இந்த நிலையில் சம்பவத்தன்று வீட்டு பின்புறத்தில் மூதாட்டி குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மூத்த மகன் அவரிடம் சொத்து பத்திரத்தின் ஆவணங்களை கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் திடீரென அங்கிருந்த ஆறு அடி தோண்டப்பட்ட ஒரு குழிக்குள் தள்ளிவிட்டார். பின்னர் அங்கு கிடந்த ஒரு கட்டையை எடுத்து தாயாருக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். அதன் பிறகு ஆவணத்தை தராவிட்டால் மண்ணை போட்டு மூடிவிடுவதாக மிரட்டினார். ஒரு கட்டத்தில் வள்ளியம்மா குழியிலிருந்து மேலே ஏற முயற்சி செய்தார். ஆனாலும் முடியவில்லை. மேலும் மகனின் தாக்குதலில் காயமடைந்த மூதாட்டி சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார். மகன் மற்றும் தாய் தகராறு சம்பவத்தை இளைய மருமகள் தட்டிக் கேட்டதோடு அதனை வீடியோவாகவும் எடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. எனவே பெற்ற தாயை தாக்கி குழிக்குள் தள்ளிக் கொல்ல முயன்ற மகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.